வாணியம்பாடி அருகே நிற்காமல் சென்ற அரசு பேருந்தை பிடிக்க மாணவி ஓடி சென்ற காணொலி வெளியானதன் எதிரொலியாக ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் இருந்து ஆலங்காயம் நோக்கி அரசு பேருந்து ஒன்று சென்று கொண்டிருந்தது. இந்த பேருந்து கொத்தக்கோட்டை பேருந்து நிறுத்தத்திற்கு வந்தபோது பொதுத் தேர்வு எழுத செல்ல காத்திருந்த பனிரெண்டாம் வகுப்பு மாணவி ஒருவர் பேருந்தை நிறுத்துவதற்காக கை காட்டினார். ஆனால் பேருந்தை ஓட்டுநர் நிறுத்தாமல் சென்றதால் தேர்வு எழுத செல்ல முடியாதே என்ற அச்சத்தில் பேருந்தை பிடித்துக் கொண்டே மாணவி பின்னால் ஓடி சென்றார். சிறிது தூரம் சென்ற பின் பேருந்தை ஓட்டுநர் நிறுத்திய நிலையில் மாணவி அதில் ஏறிக்கொண்டார். இந்த காணொலி வலைதளங்களில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் அந்த பேருந்தின் ஓட்டுநர் முனிராஜ் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இதேபோல் நடத்துனர் தற்காலிக பணியாளர் என்பதால் அவரையும் பணியில் இருந்து விடுவிக்க ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது.